வித்யாராணி வீரப்பன் அவர்கள்.
எனது அன்புக்குரிய பாசத்திற்குரிய காணை பகுதியைச் சேர்ந்த தாய்மார்களே, தந்தைமார்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். என்றும் இல்லாமல் அரசியல் என்பதை என் தந்தை பேசிவிட்டு போனார். அவரின் வழியில் அரசியல் என்பதை கையில் எடுத்து என் தந்தைக்காக இன்னொரு மறுஉருவமாக என் தந்தையாக நினைத்து கொண்டு என் சித்தப்பாவின் பின்னாடி நான் இன்னைக்கு வந்து நின்றுட்டு இருக்கேன் நாம் தமிழர் கட்சியில. ஏன் அவரை என் தந்தையை போல நினைத்தேன் அப்படின்ற ஒரு சில காரணத்தை நான் சொல்றேங்க. என் தந்தை வாழ்ந்த பொழுது சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதை இன்னைக்கு நீங்க நிறைய வீடியோ எல்லாம் பாப்பீங்க. தமிழ் தேசியம், மக்களுக்கான ஒரு சுதந்திரமான வாழ்க்கை. தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன? தமிழர்களுக்கு தமிழினத்தை சேர்ந்த ஒரு தலைவர், தமிழனே தமிழ்நாட்டை ஆள வேண்டும், அப்படி ஒரு தலைவர் இருக்கணும். அப்படி ஒரு மாற்று சக்தியாக, மாற்று உருவமாக இதுவரைக்கும் நேர்மையாக மக்களுக்காக நின்று இத்தனை ஒரு 15 வருடமாக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து என்னுடைய சித்தப்பா உங்களுக்காக, உங்களுடைய நல் வாழ்க்கைக்காக இங்க இருக்கும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் செய்யும் தவறுகளையும்
மக்களை பற்றி சிறிதும் கவலைப்படாமல், மக்களை பற்றி சிறிதும் யோசிக்காமல் அவங்க எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கு இப்ப நடந்த கள்ளக்குறிச்சி நிகழ்வு ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளா இருக்கு. தயவு செய்து யோசிங்க. இப்ப இந்த 2 நாளா நாங்க ஒவ்வொரு இடமும் போய் வரும்போது இங்க இருக்க சென்னை பெரிய பெரிய நகரங்கள் எல்லாம் அவ்வளோ முன்னேற்றம். ஆனா விழுப்புரம் பகுதி, விக்கிரவாண்டி பகுதி எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது? ஒரு பிரிட்ஜு கூட கட்டி தரல.
ஆனா இங்க இருக்க மினிஸ்டர்ஸும் எம்எல்ஏக்கும் அவங்க வீட்டுக்கு போற அளவுக்கு பிரிட்ஜ் போட தெரியுது. இங்க எத்தனை மக்கள் ஆக்சிடென்ட் ஆகி உயிர் போகுதுன்னு சொல்லி பிரிட்ஜ் கேட்டு எத்தனை வருடம் நீங்க கேட்டிருப்பீங்க? எத்தனை பேர் அதுக்கு செவி சாய்த்தார்கள்? என்ன அவங்க கேவலமா துச்சமா நினைக்கிறாங்க? 1000 500 பணம் கொடுத்துட்டா போதும், கை நீட்டி வாங்கிட்டு ஏதோ ஓட்ட போட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்க என்ன முட்டாள் மக்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அன்னைக்கு என் தந்தை உங்களை அப்படி நினைத்திருந்தா நான் வந்து நிப்பேன், என் மக்கள் எனக்காக ஓட்டு போடுவாங்க, ஜெயிக்க வைப்பாங்க, இந்த மக்களுக்காக சுதந்திரமான வாழ்க்கையை நான் கொடுத்தே தீருவேன்னு சொல்லியிருக்க மாட்டார் உங்களை நம்பி. அதே போல இன்னைக்கு என்னோட சித்தப்பாவும் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளும் நாங்களும் நிக்கிறோம். உங்களோட உறுதுணை எதிர்பார்த்து. கொஞ்சமாவது எங்களை பத்தி சிந்திக்க மாட்டீங்களா? கொஞ்சமாவது அரசியல் என்பது காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது கிடையாது. அரசியல் என்பது ஊழல்வாதிகளுக்கு துணை போறது கிடையாது. அரசியல் என்பது ஒரு செம்மையான தலைவரை தேர்ந்தெடுப்பது. என்னோட அப்பாவை எதுக்கு பிடிச்சது எல்லாருக்கும்? அவர் ஒரு நேர்மையான மனுஷனா சாகும் வரை துணிந்து நின்றார். மக்களுக்காக அரணாக சொன்ன வார்த்தையில கட்டுப்பட்டு நின்னார். இன்னைக்கு எத்தனை அரசியல்வாதிங்க அந்த மாதிரி நிக்கிறாங்க? நீங்க தேர்ந்தெடுத்த எத்தனை தலைவர்கள் அந்த மாதிரி தேர்ந்தெடுத்திருக்கீங்க? அந்த ஓட்டு போடும்போது ஏன் அதை யோசிச்சு ஓட்டு போட மாட்டேன்றீங்க? இன்னைக்கு பணம் கொடுக்கறாங்க, வரி பணம். நீங்க கட்டின வரி பணத்தை தான் உங்களுக்கு திரும்ப கொண்டுட்டு வந்து அதுல 1% கூட வராது அவங்க கொடுக்கற அந்த பணம் உங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும். ஆனா உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு? நரகமா இருக்கு. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நரகமா இருக்கு. வளரும் பிள்ளைகளுடைய வாழ்க்கை அடுத்த நிலை என்ன ஆகும் என்று எத்தனை பெற்றவர்கள் மனதில் அது ஒரு கவலையா இருக்கு. படிக்கும் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு கிடைக்க வேண்டும். ஒரு டிச்சு வசதி கூட இல்லைங்க. அவ்வளோ மழை தண்ணி தேங்கி நிக்குது, அப்படியே ஓப்பனாவே இருக்கு. இதுதான் உங்களோட ஏரியால இருக்க கவுன்சிலர் ஆகட்டும், இல்ல நீங்க தேர்ந்தெடுத்து வச்சிருக்க தலைவர்கள் வந்து உங்களுக்கு செயல்படுத்தி கொடுக்கறதா, நிர்வாகிப்பதா, ஒரு கவர்மெண்ட் நடத்துவதா? ஏன் இதையெல்லாம் தட்டி கேட்க முடியவில்லை நம்மளால? அந்த கை நீட்டி வாங்குற பணத்தினால தானே. நம்ம அங்க ஏன் நம்ம தன்மானத்தை இழக்கணும்? நம்ம கேள்வி கேட்கணும். ஏன்னா நம்மளோட பணத்துலதான் அவங்க வாழ்றாங்க. என் தந்தையை குறை சொன்னார்கள், என் தந்தை கடத்தினார் அப்படின்னாங்க. இவ்வளவு லட்ச கோடிக்கணக்கான பணத்தை கடத்தி உங்க கண் முன்னாடியே இத்தனை சொத்தை வாங்கி போட்டு வச்சிருக்காங்க, வாழ்றாங்கப்பா. யாராவது அவங்களுக்கு ஏதாவது பேர் வச்சீங்களா? என் தந்தைக்கு வச்ச பேர் மாதிரி. ஏன் உங்களுக்கு யோசிக்க முடியல? அந்த அளவுக்கு ஏன் யோசிக்க முடியல? காரை விட்டு இறங்க மாட்டேன்றாங்க. வந்து உங்களை தொடறதுக்கு கூட யோசிக்கிறாங்க. தன் மண்ணில் பிறந்த, தன் தமிழ் மண்ணில் பிறந்த மக்களை ஒரு தொட்டு பேசி அவங்க கிட்ட அனுசரணையா நடந்துக்க கூட அவங்களுக்கு அந்த அளவுக்கு கூட அறிவில்லாம நடந்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள் நமக்கு தேவையா? அவர்கள் முதல்ல தலைவர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு அருகதை இருக்கிறதா? யோசிங்க. ஒரு சமமான மனுஷரை சமமான நடத்த முடியல அப்படின்னும் போது அந்த மாதிரி தலைவர்கள் நமக்கு தேவையா? சிந்தியுங்கள் மக்களே. நாம் ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கிறோம் என்றால் எப்படிப்பட்ட ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும்? இப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய தங்கை அபிநயா அவர்கள் நல்ல படித்த ஒரு மருத்துவர், நேர்மையாக மருத்துவத்தை படித்துவிட்டு மக்கள் சேவைக்காக வந்திருக்காங்க. உங்களுக்காக, உங்களுடைய சமுதாய முன்னேற்றத்துக்காக சேவை செய்யணும், ஒரு மாற்று அரசியலை கொடுக்கணும். ஏன்னா இது வரைக்கும் கொள்ளையடிச்சவங்கள தான் பார்த்திருப்பீங்க. அரசியல்வாதினா நான் சொல்றேங்க, அரசியல்வாதினா இது வரைக்கும் கொள்ளையடிக்கிறவங்க. என்னோட கண் பார்வைக்கு வரைக்கும், உங்க கண் பார்வைக்கு வரைக்கும் எப்படின்னு எனக்கு தெரியல. கொள்ளையடிக்கிற கூட்டத்தை நீங்க ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அப்படி உட்கார வச்சிருக்கீங்க. கடைசியா நம்ம நிலைமை என்ன ஆகும்? மலை, மண், நீர், நிலம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு கடைசியா நம்ம அகதிகளா ஆக வேண்டிய சூழல் வரைக்கும் விடுவீங்களா? நம்ம யோசிக்கவே மாட்டோமா? நமக்கு ஒரு மாற்று அரசியலே வேண்டாமா? ஜாதி, இனம், மதம் இப்படி பிரிஞ்சுதான் வாழ போறோமா? தமிழன் என்று ஒற்றை சிந்தனையில் ஒன்று சேர போறதில்லையா? நமக்கு அந்த உணர்வு உரைக்க போவதில்லையா? நான் இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க. என்னோட அப்பா கூட இருந்த எத்தனை அன்பர்கள், எத்தனை மதத்தை சேர்ந்தவர்கள், எத்தனை ஜாதியை சேர்ந்தவர்கள், என் தந்தை எத்தனை பேருக்கு இங்க பிடிக்கும்? பிடிக்கிறதுனாலதானே அந்த விசில் சத்தமும் கைத்தட்டலும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அவர் நினைக்கலையே, ஜாதி வேறன்னு நினைக்கலையே, மதம் வேறன்னு நினைக்கலையே, எல்லாரும் என் ரத்தம் நினைச்சாரு, எல்லாரும் என் மக்கள், என் உயிர் நினைச்சாரு, மனித நேயத்துக்கு மதிப்பு கொடுத்தாரு. அப்படி யோசிக்கின்ற பிள்ளைகளை தேர்ந்தெடுங்கள். என் தந்தையின் வழியில் நான், என் தந்தையின் வழியில் ஆல்ரெடி சித்தப்பா வந்து 15 வருஷம் பாடுபட்டு இருக்கிறாரு. அதை உணர்ந்து இன்னைக்கு என் சித்தப்பாவின் வழியில் நான், எங்கள் வழியில் தங்கை அபிநயா அவர்களும். ஆகவே மக்களே, மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போட்டு என் தங்கையை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சீதாலட்சுமி.